Hey guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கோயில் ஃபங்க்ஷன் பற்றி தான். அதுவும் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் என்ன நடந்துச்சு, நம்ம எதிர்பார்த்து போனது ஒன்று, ஆனால் அங்கே நடந்தது ஒன்றா இருந்துச்சு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல் வீடியோவாக பேச போகிறோம். இன்றைக்கி ஒரு நியூ கண்டென்ட்டோடு தான் நான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே வந்து பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும். நான் வந்து இன்றைக்கி ஓன் கண்டென்ட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த மாதிரி ஓன் கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னு சொன்னால், நான் நல்லா பண்ணுறேன்னா பண்ணலையா, இல்லை ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமா அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு பக்கத்தில் கருவலூர் மாரியம்மன் கோயிலுன்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து இன்றைக்கி திருக்கல்யாண உற்சவ திருவிழா. அதுக்காக தான் நாங்கள் போயிருந்தோம். நானும் குட்டி தம்பி, பக்கத்து வீட்டுக்கார அக்கா, அவங்க குழந்தைங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. இன்றைக்கி அதுதான் சரி போய் ஜாலியாக சாமி கும்பிட்டு வரலாம், கோயில் ஃபங்க்ஷன்னா ஒரு மாதிரி வைபாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் போனோம். ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எங்கள் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட தான் நாங்கள் கேட்டோம், எத்தனை மணிக்கு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க ஒரு 12:30லேருந்து 1:30 மணி அந்த மாதிரி ஆகிடும், அந்த மாதிரி டைமில் தான் வந்து எல்லாம் ஆரம்பிப்பாங்க, நீங்கள் அப்போ வாங்க போதும்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதுக்காக நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பி இல்லை அப்படின்னா நம்ம முதலே போயிருப்போம். குட்டி தம்பி இருந்தால் இங்கே வேறு ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. அதனால் வந்து தம்பியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதே மாதிரி ரொம்ப வெயிலாக தான் இருந்துச்சு. நாங்கள் போகும்போதே ரொம்ப வெயிலாக தான் தம்பியை கூட்டிகிட்டு போனோம். அவனுக்கு ரொம்ப ஸ்வெட் ஆகிடுச்சு. ஸ்வெட் ஆகியும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் போனோம். போகும்போது அவர் வந்து லஞ்சுக்கு வந்திருந்தனால அவர் கூட்டிகிட்டு போய் எங்களை விட்டுட்டார் கோயிலில். வரும்போது தான் நாங்கள் நடந்து வந்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கோயிலில் போய் என்னாச்சு அப்படின்னா, நாங்கள் ஃபங்க்ஷனு ஒரு மாதிரி மாவிளக்கு முளைப்பாரியெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க, ஒரு மாதிரி ஃபங்க்ஷன்னா வைபாக இருக்கும் அப்படி தான் நாங்கள் நினச்சிட்டு போனோம். ஆனால் கூட்டமாக இருக்கும், எப்படிடா தம்பி இருக்க போகிறான், எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம், அழுதுட்டானா என்ன பண்ணுறது, அம்மா கூட இல்லையே அப்படிலாம் நாங்கள் நினச்சிட்டு பயந்துட்டு போனேன். ஆனால் என்னாச்சு அப்படின்னா அங்கே கோயிலில் போய் நாங்கள் வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லி ஃபஸ்ட்டு உள்ளே போனோம். இங்கேருந்து போகும்போது சாமி கும்பிடலான்னு போனால் எப்படி கூட்டமாக இருக்கும், அதனால வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேருந்து போகும்போதே ஒரு 1:45 அந்த மாதிரி தான் போனோம். 1:30 மணிக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னா ஒரு 1:45க்கு நாங்கள் போனோம். அப்போ தான் எல்லாம் முளைப்பாரி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினச்சிட்டு நாங்கள் போனோம். ஆனால் அங்கே போய் என்ன நடந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்டில் ஒரு ட்விஸ்ட்டாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போகும்போது கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடலான்னு பார்க்கும்போது அங்கே கூட்டமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ ஏன் என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி கூட்டமே இல்லையே, ஃபங்க்ஷன் டைமு கூட்டமாக இருக்கும்னு சொன்னாங்களே, கூட்டமே இல்லையேன்னு சொல்லி பார்த்தா அங்கே யாருமே இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம போனோம். ஆனால் அங்கே ஒரு அண்ணா நமக்கு ஆல்ரெடி சொன்னாங்க இல்லையா, 12:30லேருந்து 1:30 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அண்ணா கிட்டே நான் போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லைம்மா நானும் அப்படி தான் நினச்சேன், முதலையே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் நாங்கள் போகும்போது ரொம்ப ஆசையாக போனோம், இந்த ஃபங்க்ஷன்லாம் பார்க்கலாம், முளைப்பாரி எடுக்கிறது, இந்த மாதிரி மாவிளக்கு எடுக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். ஆனால் அங்கே எதுவுமே பார்க்க முடியல. சரி கடைசியாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம், சாமி நாச்சு கும்பிட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு அன்னதானம் போடுவாங்க சாப்பிடலான்னு நினச்சோம். அங்கேயும் ஒரு ட்விஸ்ட் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, எல்லாருமே மேஜராக நினைக்கிறது கோயிலுக்கு போனால் சரி எப்படியும் அன்னதானம் போடுவாங்க, பொங்கல் தருவாங்க, ஜாலியாக சாப்பிட்டு வரலாம், கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு கோயிலில் ஐயா அன்னதானம் போடுவாங்களேன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் நடந்தது என்ன அப்படின்னா, நாங்கள் சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் அன்னதானமும் முடிஞ்சு போச்சு, எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே இருந்துச்சான், சாமி கும்பிட்டு போகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே. அப்போ தான் ஒருத்தங்களுக்கு வந்து இனிமேல் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தங்க அனாதை ஆசிரமம் அந்த மாதிரி கொடுத்து விட்டுட்டாங்களாமா. அதனால சரி நம்ம சாப்பிடலைனாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி நிறைய குழந்தைங்க சாப்பிட்டாங்களா அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு நாங்கள் இருந்துட்டோம். அப்போ மறுபடியும் சாயந்தரம் தான் வந்து அழகு குத்துவோம் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால சரி அதை ஈவினிங் போய் பார்த்துக்கலாம், ஈவினிங் போய் பார்த்துட்டு அந்த ஃபங்க்ஷன் நம்ம அட்டன் பண்ணலாம், அதையாவது கொஞ்சம் சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பூசாரிக்கிட்டேயே நம்ம கேட்டுட்டோம். மற்றவங்க கிட்டலாம் கேட்டோம்னா கரெக்டாக டீட்டெயில் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம்னா, அங்கே இருக்க பூசாரிக்கிட்டேயே நம்ம கேட்க ஆரம்பிச்சிட்டோம். கேட்டுட்டு அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி 5 மணினா ஒரு 4:30 மணிக்கே வந்துருங்கம்மா, அப்போ தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிங்களா சாமி, சரி ஓகே, நாங்கள் 4:30 மணிக்கே வந்துடும்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஈவினிங் டெய்லியுமே இங்கே மழை வருது, எப்படியும் மழை வரக்கூடாதுன்னு நான் இன்றைக்கி கடவுளை வேண்டிகிட்டு இருக்கேன். நீங்களும் கொஞ்சம் வேண்டிக்கோங்க. ஏன்னா குட்டி தம்பி இருக்கான், நான் நனைஞ்சா பரவாயில்ல, தம்பி நனைஞ்சானா சளி பிடிச்சிரும். அப்போ ஜல்பு பிடிச்சிருச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகணும். அதனால நீங்களும் கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க, மழை வரக்கூடாது, ஃபங்க்ஷன் முடிஞ்சிடக்கூடாதுன்னு நீங்களும் வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பேசுகிறது நல்லா இருக்கா இல்லை வேறு ஏதாவது கண்டென்ட் பண்ணணுமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். Okay bye.